ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் மணத்தக்காளி கீரை கூட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாசி பருப்பை வறுத்துக்கலாம். இது வந்து நாட்டு பருப்பு, நமக்கு வயல்லேருந்து வந்தது. லேசாக வறுத்துட்டு நம்ம இதை வேக வச்சிடலாம். இப்போது பாசி பருப்பு வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சுருவோம். இப்போ நம்ம பருப்பு வேக வச்சுருக்கோம். இப்போ பருப்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். 4 பச்சை மிளகா உடச்சி போட்டிருக்கேன். பச்சை மிளகா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். பெரிய தக்காளியாக ஒன்று சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வேக விட்டுருவோம். ஓகே, இப்போ பருப்பு வந்து நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ பருப்பு எடுத்து வச்சதுக்கப்புறம் அதே பாத்திரத்தை திரும்ப ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடுகு உளுந்த பருப்பு, 4 வரமிளகா, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மணத்தக்காளி கீரையை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். கீரை வேகட்டும். பாருங்க, இப்போ கீரை வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்க பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம்.
பருப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பருப்பு சேர்த்த உடனே காரத்துக்காக கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது. வாரத்தில் 2 தடவை இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு நிறையவே கொடுங்க. இப்போ என்னோடய ஸ்டைலில் மணத்தக்காளி கீரை கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.